சுஜாஸ் குக்கிங்கில் ஒரு சூப்பரான பூண்டு மிளகு குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வரமல்லி, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, அரிசி, மிளகு, சீரகம், சோம்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். வாசம் வர அளவுக்கு நல்லா வ வறுத்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது சூப்பராக இருக்குங்க, அருமையான டேஸ்ட்டில் இருக்கும் இந்த குழம்பு. இப்போ வறுத்ததையெல்லாம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போது வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி ஒரு கட்டி பெருங்காயம் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். அதே வடை சட்டியில் சின்ன வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் வதக்கியதும் அது கூடவே தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது கட்டி பெருங்காயம் சேர்த்திட்டு நல்லா பவுட்ரு மாதிரி பண்ணிக்கலாம். இப்போது இதில் வதக்கின தக்காளியும் வெங்காயம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ இது கூட குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டே கால் ஸ்பூன் நான் சேர்த்திருக்கிறேன். மஞ்சத்தூள், தண்ணி விட்டுக்கலாம். நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், மசால் ரெடி ஆயாச்சு. இப்போது ஒரு இரும்பு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் உண்டுனாவே ஊற்றிக்கலாம். வெந்தயம் சேர்த்து பொரிஞ்சதும் கடுகு சேர்த்து பொரிஞ்சு பொரிஞ்சதும் இப்போது பூண்டு சேர்த்தி நல்லா வதக்கிக்கலாம். நல்லா சூப்பராக வதக்கிக்கலாம். இது கூட ரெண்டு வரமிளகாவும் கிள்ளி போட்டு அது கூடயே சேர்த்தி வதக்கிக்கலாம். பூண்டு வதங்கிருச்சு. இப்போது புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து வச்சுருந்தேன், அதை கரைச்சி இதில் ஊற்றியாச்சு. இப்போ புளி தண்ணி நல்லா கொதி வந்ததும் அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இது கூட நல்லா சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் நல்லா சேர்த்தி கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நமக்கு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். இப்போ குழம்புக்கு தண்ணி தேவையான தண்ணி மிக்சி ஜாரை கழுவி ஊற்றியாச்சு. போதும், எந்த அளவுக்கு குழம்புக்கு தேவையான தண்ணி போதும்.
குழம்பு நல்லா கொதி வந்தாச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கருவேப்பிலை தூவி இறக்கிடலாம். இப்போது ஒரு தட்டில் சாதம் வச்சு, சுட சுட சாதம் வச்சு மிளகு பூண்டு குழம்பு ஊற்றி பிணைஞ்சு சாப்பிட்டா செம சூப்பராக இருக்கும். இது கூட மேலே நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட மிளகு அப்பளம் வச்சுக்கு வச்சுருக்கிறேன் கடிச்சிக்கிறதுக்கு. சூப்பரான மிளகு பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.